Interpretation of statutes நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா செகண்டரி ரூலில் வரக்கூடிய கான்செப்ட் தான். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டு வரோம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒன்று பார்த்தாச்சு, ரெண்டு பார்த்தாச்சு, மூணு பார்த்தாச்சு, நாலு பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். காசஸ் அண்ட் ஒமிசஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? காசஸ் அண்ட் ஒமிசஸ்னால் என்னென்னா விடுபட்ட விவரம்னு அர்த்தம். என்ன விவரங்கள் விடுபட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பேராகிராஃபை படித்தா நம்மளுக்கு மிக தெளிவாக புரிய வரும். உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் secondary rule and primary rule அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் எழுதக்கூடிய ஆன்சர்ஸ் இதுதான் எழுதணும். செகண்டரி ரூலாக இருந்தால் இது மொத்தமாக எழுதணும். மொத்தமாக எழுதிட்டு ஒரு அஞ்சை மட்டும் கொஞ்சம் ப்ரீஃபாக எழுதுனீங்கன்னா போதும். ப்ரைமரி ரூல்னால் உங்களுக்கு என்னென்ன வரும்? உங்களுக்கு கோல்டன் ரூல் வரும், அதுக்கப்புறம் லிட்ரல் ரூல் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்சிஃப் ரூல் வரும். ஸோ இதை மூணுத்தையும் எழுதிட்டு செகண்டரி ரூலுக்கு இதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அந்த ரூல் அங்கே ஆல்ரெடி நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் போஸ்ட் பண்ணியாச்சு. செகண்டரி ரூலில் காசஸ் ஒமிசஸ் அப்படின்ற கான்செப்ட் லீகல் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு விவகாரமாக பார்க்கப்படுகின்றது. இதே மாதிரியான ஒரு டாப்பிக்கை நம்ம லீகல் ஃபிக்ஷனில் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லீகல் ஃபிக்ஷனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வார்த்தைகள் விடுபட்டிருந்தால் அதை வந்து ஆனரபிள் கோர்ட்டே ஃபில் பண்ணிக்கலாம், அந்த கேப்பை வந்து முன்னாடியும் பின்னாடியும் சிந்திச்சு ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் லீகல் ஃபிக்ஷனில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த காசஸ் அண்ட் ஒமிசஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது பாருங்கள். லீகல் அதாவது சட்டமன்றம் அப்படின்றது தான் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு சொல்லப்படுது. லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியால் தான் ஒரு லாவை கிரியேட் பண்ண முடியும், அதே போல் எனாக்ட் பண்ண முடியும், அதே போல் நீக்கவும் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு ஒரு லாவை நீக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆனரபிள் கோர்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது. லாவை வந்து ரூல் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது. இம்ப்ளிமெண்ட் ஆஃப் லா, அதாவது அதை வந்து செயல்படுத்துறதுக்கு ஆனரபிள் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது. கோர்ட்டு பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கின்றது. அது தவறுகளோ அல்லது குறைகளோ சுட்டி காமிச்சாங்கன்னா மறுபடியும் எங்கே போகும் இந்த பா இது விஷயம்? மறுபடியும் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி கிட்ட போகும். அந்த குறைகளை நிவர்த்தி செய்து மறுபடியும் யாருக்கிட்ட கொடுப்பாங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஆனரபிள் கோர்ட்டுக்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள். இப்போ பாருங்க, இந்த பேராகிராஃபை நான் படிக்கும்போது அப்படியே முழுசாக உங்களுக்கு புரிய வந்துடும். சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட, சட்டமன்றம்னு ஒன்று இருக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும். நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு மினி அதாவது எம்எல்ஏ எல்லாம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த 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 கூடுற இடம் பேர் தான் சட்டமன்றம்னு சொல்லுவாங்க. சரியா? சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தில் ஒரு சட்டத்தை அங்கே ஏற்றுறாங்க. வாட்டவர் ஏதோ ஒரு சின்ன சின்ன சட்டமோ அல்லது பெரிய சட்டமோ அப்படி ஏற்றுவாங்க. அதில் ஏதேனும் குறைகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு சட்டத்தை ஏற்றும் போது கண்டிப்பாக ஒரு குறைகள் இல்லாமலாம் அவங்களால ஏற்ற முடியாது.
ஒரு சட்டத்தை இயற்றணும்னா நேச்சுரல் ஜஸ்டிஸ் பேஸ் பண்ணி இருக்கணும், இந்தியன் கான்ஸ்டியூஷன் வைலேட் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மக்களுக்கு ப ப நல்லது விளைவிக்கக்கூடியதாக இருக்கணும், எந்த இடத்துலையும் பேக் ஃபயர் ஆகக்கூடாது. ஸோ இவ்வளோ விவகாரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் இயற்றும் போது கண்காணிக்க வேண்டிய விஷயங்களாக பார்க்கப்படுது. அதில் ஏதாச்சும் ஒரு மிஸ்யூஸ் ஆகுது, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா வைலேட் ஆகிற மாதிரி ஒரு சட்டம் இருக்குது, நேச்சுரல் ஜஸ்டிஸ் இதில் பொருந்தியே வரமாட்டேங்குது, இந்த மாதிரியான கான்செப்ட் இருக்கும்போது அது குறைகளாக பார்க்கப்படுகின்றது. அந்த குறைகளை ஹானரபிள் கோர்ட்டு மிக எளிமையாக கண்டுபிடிச்சிரும். ஏன்னா அதோடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி சட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இதில் இருக்கிற குறைகளை மிக எளிமையாக கண்டுபிடிச்சிரும். அந்த குறைகள் சட்டமன்றத்தால் அவ்வளோ வெகு சுலபமாக கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். என்ன சொல்கிறாங்க? குறைகளை கண்டுபிடிச்சாச்சு ஆனரபிள் கோர்ட்டு, சரி செய்யவோ அல்லது நீக்கம் செய்யவோ நீதிமன்றத்தால் முடியாது, நீதிமன்றத்துடைய வேலை அதுவும் கிடையாது அப்படின்றது இந்த இடத்துல உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் பதிய வச்சுக்கணும். நீதிமன்றத்துடைய வேலை நீதியை நிலைநாட்டுவதற்கு நிலைநாட்டுவது மட்டும்தான். குறைகளை கண்டுபிடிச்சி அதை நீக்கம் செய்யறது கொள்றதெல்லாம் அமெண்ட்மெண்ட் கான்செப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி கிட்ட தான் போகணும் அது. சரி, இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. அக்குறைகளை சரி செய்ய அல்லது நீக்கம் செய்ய சட்டமன்றத்தால் மட்டுமே முடியும். இது ஸ்டேட் கான்செப்ட். இதே சென்ட்ரல் கான்செப்டாக இருந்தால் பார்லிமெண்ட்டுக்கிட்ட போயிடும். லோக்சபான் ராஜ்யசபான்னு ரெண்டு கான்செப்ட் இல்லைங்களா? ஸோ அவங்கக்கிட்ட போயிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ஒரு சட்டத்தை என்ன ரெடி பண்ணி கவர்னர்கிட்ட ஒப்புதல் வாங்கி அதை பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் கொடுத்தாங்கன்னா அது லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அதே போல் ஒரு சட்டத்தை இயற்றி பிரசிடென்ட் கிட்ட கொடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட். இவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏதேனும் குறைகள் இருக்கும் பட்சத்தில் அப்படி அப்படியே பேக்கில் போயிட்டு அப்படி அப்படியே ரெடி பண்ணி அப்படி அப்படியே வெளில வரும். அவ்வளோதான் விஷயம். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அல்லது நேரடி பயிற்சி வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சால் மட்டும்தான் முடியும். இணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதன் அடிப்படையில் நம்ம என்ன டாபிக் கிளாஸுன்றதை நம்ம அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம் நம்ம. சரி, நீங்கள் இணைவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.